ஹலோ குட்டீஸ், இன்றைக்கும் நம்ம என்ன கதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முல்லாவோட கதை தான் பார்க்க போகிறோம். இது வந்து நமக்கு வாழ்க்கையில் என்னென்ன தேவை, என்னென்ன தேவையில்லை, இந்த விஷயங்கள் வந்து நம்ம ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மெயினாக இந்த ஸ்டோரி. ஒரு நாள் ஒரு போட்டில் முல்லாவும் இன்னொரு அறிஞரும் போயிட்டு இருந்தாங்களாமா. முல்லாவையும் அறிஞர் தான் சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் போட்டில் போயிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த அறிஞர் வந்து நிறையா படித்தவர். அவர் முல்லாவை பார்த்து கேட்டாராமா, முல்லா உனக்கு இலக்கண இலக்கியங்கள் பற்றி தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. முல்லா சொன்னாராமா, ஐயா நானும் படிக்காதவர், எனக்கு எப்படிங்க ஐயா படிப்பு வாசனையற்ற எனக்கு எப்படி வந்து இலக்கண இலக்கியங்களை பற்றி தெரியும் அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. அதை கேட்டால் அந்த அறிஞர் கேவலமாக முல்லா பார்த்து சிரிச்சிட்டு, சரி விடு, உனக்கு வானியலாவது தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. உடனே முல்லா வந்துக்கிட்டு, நான் வானத்தை வேணால் பார்த்துருக்கேங்கய்யா, ஆனால் வானியல் பற்றியெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னாராமா. உடனே அந்த அறிஞர், நீ இலக்கண இலக்கியமும் தெரியல வானியலும் தெரியலன்னா உன் வாழ்க்கையில் கால்வாசி காலத்தை வேஸ்ட்டாக கழிச்சிட்ட அப்படின்னு சொல்லியிருக்காரு. கொஞ்ச நேரம் கழித்து, சரி உனக்கு கணித அறிவியலாவது தெரியுமா அப்படின்னு அந்த அறிஞர் கேட்டிருக்கிறாரு. முல்லா சொன்னாராமா, ஐயா எனக்கு அதுவும் தெரியாது, கணிதம்னா என்னன்னு கூட எனக்கு தெரியாது அப்படின்னு முல்லா வந்து சொல்லியிருக்கிறாரு. உடனே அதுக்கு அந்த அறிஞர் சொன்னாராமா, உனக்கு அப்புறம் என்ன தான் தெரியும், எதை கேட்டாலும் தெரியல தெரியலன்ற, இதெல்லாம் கற்றுக்காத நீ வந்து உன்னோட வாழ்நாளில் பாதி ஆயுட்காலத்தை வந்து வீணாக கழிச்சிட்ட அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. முல்லா இருந்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து கேட்டாராமா, போட்டில் போயிட்டுருக்கீல, ஐயா அறிஞரே உங்களுக்கு நீச்சல் தெரியுமா அப்படின்னு கேட்டிருக்கிறார். உடனே அந்த அறிஞர் சொன்னாராமா, ஏப்பா போட்டு கப்பல் இதெல்லாம் இருக்கையில் எதுக்கு வேஸ்ட்டாக நீச்சல் கற்றுக்கிட்டு அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. ஐயா எனக்கு வந்து இலக்கணம் இலக்கியம் தெரியல, அதனால் வாழ்நாளில் பாதி போயிருச்சு, வானவியல் சாஸ்திரம் தெரியல, அதனால் வாழ்நாளில் கால்வாசி போயிருச்சு, கணித அறிவியல் தெரியல, அதனால் வாழ்நாளில் கால்வாசி போயிருச்சு, உங்களுக்கு இப்போ நீச்சல் தெரியலன்னு சொல்கிறீங்களே, உங்கள் மொத்த வாழ்க்கையும் வீணாக போச்சு அப்படின்னாராம்மா. அந்த அறிஞருக்கு ஒன்றுமே புரியல, என்ன உளற நீ, நீச்சல் தெரியாமல் இருக்கிறதுக்கு எதுக்கு என் மொத்த வாழ்க்கையும் வீணாக போகணும் அப்படின்னு. அதுக்கு முல்லா சொன்னாராமா, ஐயா கொஞ்சம் போட்டில் பாருங்கள், போட்டில் ஓட்டை உளுந்து தண்ணி ஃபுல்லாக போட்டுக்குள்ளே வந்துருச்சு, நீச்சல் தெரிஞ்சால் மட்டும்தான் நமக்கு இருக்கக்கூடிய வாழ்நாளை காப்பாற்றிக்க முடியும், எனக்கு நீச்சல் தெரியும், என்னோடய பாதி வாழ்நாள் வீணாக போனாலும் நான் மீதி வாழ்நாளை காப்பாற்றிக்கிறேன், இத்தனை படித்தும் நீங்கள் நீச்சல் தெரியாதனால எந்த வாழ்நாளையும் உங்களால் காப்பாற்ற முடியாதுங்க ஐயா, நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு டபால்னு கடலில் குதித்து நீந்த ஆரம்பிச்சிட்டாராம்மா. அப்போது நமக்கு வாழ்க்கையில் படிப்பும் முக்கியம்தான் குட்டீஸ். அதை தவிர நமக்கு தேவையான நிறையா விஷயங்களையும் வாழ்க்கைக்கு தேவையான நிறையா விஷயங்களையும் இந்த மாதிரி ஸ்விம்மிங், நல்லா பேசுறது, நல்லா டான்ஸ் ஆடுறது, இந்த மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களையும் நம்ம கற்று வச்சுக்கணும். அதுவும் இல்லாமல் அந்த அறிஞர் மாதிரி தனக்கு தான் எல்லாம் தெரியும், மற்றவங்களுக்கெல்லாம் எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமாக யாரையும் நம்ம பேசவோ கிண்டல் பண்ணவோ கூடாது. சரியா குட்டீஸ்?